நம்மளோட வந்து சோஃபாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் அஞ்சு ஐநூறு வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் அஞ்சு ஐநூறு வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்த சோஃபா தரேன், நாலாயிரம் ரூபாய்க்கு தரேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஐநூறுரூவா கூட கொடுங்க, நான் நல்லா தான் செஞ்சே கொடுக்குறேன் உங்களுக்கு. உங்களுக்கு செய்கிற வீடியோ முதல் கொண்டு நான் உங்களுக்கு எடுத்து அனுப்பி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் விட்றேன். எப்படி நாங்கள் செய்கிறோங்கிறத மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன் உங்களுக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்து உங்களுக்கு ஃபைவ் சீட்லாம் தேக்கில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளி மார்க்கெட்ல நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும்.
வெறும் ஆயிரத்தி
எங்க பெரிய பெரிய ஷோரூம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு இந்த ஃபுல் செட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். திவான் இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா தேக்கில் தான் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி பிளைனா எடுத்திருக்கீங்க, சிம்பிளா எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த திவான்லாம் பாத்தீங்கன்னா வெளியில பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் வரும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Starting one three star A C வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரீன் ஸ்டார்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்கு. வெறும் இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஸ்டார்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Seven point two K G Voltas with company வாரண்டியோட வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சிங்கிள் பெட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காயர் காயர் ஃபோமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டரில் இருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து சென்னை பைபாஸ் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்னு அதுக்கு ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்டில் நம்மளோட இது லொக்கேட் ஆயிருக்கு உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு செட் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே இடத்துல எல்லாமே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கு எல்லாமே நீங்கள் இங்கேயே எடுத்துக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து ஸ்டார்டிங் சோஃபாலேருந்து ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷினு, உங்களுக்கு கட்டில், பீரோ எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்கள். என்னென்ன குவாலிட்டியில் வேணும், என்னென்ன பட்ஜெட்டில் வேணுங்கிறத நீங்கள் எல்லாமே சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணித்தரேன். இன்னொன்று மெயினாக வந்து சொல்லணும் அப்படின்னா என்கிட்ட நல்ல குவாலிட்டியில் ரேட் கம்மியாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். வெளியில் வந்து ரொம்ப வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு தரேன், மூவாயிரம் ரூபாய்க்கு சோஃபா தரேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப மட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். நான் குவாலிட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணும், என்னென்ன இது வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் தரேன். அவசரப்பட்டு வெளியில் போயிட்டு ஏமாந்துடாதீங்க. வெளியில் போங்க போகக்கூடாதுன்னு நான் யாரையும் சொல்லலை. குவாலிட்டி நல்லா கொடுத்தா நீங்கள் அங்கேயும் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். என்டையும் குவாலிட்டி நல்லா இருக்குது, நீங்கள் என்டையும் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது அவசரப்பட்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் வாங்கி சீக்கிரம் அது டேமேஜ் ஆகி சீக்கிரம் அது போயிட்டு நீங்கள் திருப்பி அலையிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ வாங்கும் போதே நல்லதாக வாங்கிக்கோங்க தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இங்கே வாங்க, இங்கே இருக்கிற ரேட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் உடனே நீங்கள் வாங்க வேணாம். திருப்பி நீங்கள் போய் நாலஞ்சு கடையில் நீங்கள் விசாரிச்சு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னா என்கிட்ட குவாலிட்டி ப்ளஸ் வந்து ரேட்டு இது மெயினாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வெளியில் கூட நீங்கள் விசாரிச்சு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வர கஸ்டமர் கூட நான் அப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எப்போவுமே வாங்க, உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஒருவேளை ரேட் நீங்கள் மாற்றி சொல்லிட்டாலும் நீங்கள் வீடியோ காமிச்சு நீங்கள் ரேட் கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு நான் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக தான் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரீட்டைல் நம்மள்ட்ட கிடையாது. ஒருவேளை ரீட்டைல்னால நம்ம கடைக்கு நீங்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நான் ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட் நான் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்த சோஃபா தரேன், நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தரேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஐநூறுரூவா கூட கொடுங்க, நான் நல்லா தான் செஞ்சே கொடுக்குறேன் உங்களுக்கு. உங்களுக்கு செய்கிற வீடியோ முதல் கொண்டு நான் உங்களுக்கு எடுத்து அனுப்பி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் விட்றேன். எப்படி நாங்கள் செய்கிறோங்கிறத மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன் உங்களுக்கு. நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் என்னென்ன பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருந்து எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம தள்ளுபடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு நம்ம பர்சன்டேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ரேட் எங்கேயுமே இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதுக்கேற்ற குவாலிட்டி கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. நீங்கள் என்னோட குவாலிட்டி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போய் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கே எடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் ப்ரோ. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம எஃப்டிசியில் வந்து ரேட் எல்லாமே ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நம்ம எதுலேருந்து ப்ரோ பார்க்க போகிறோம்?
ப்ரோ, நம்ம வந்து ஸ்டார்டிங் ஃபஸ்ட் சோஃபா பார்க்க போகிறோம்.
ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இப்போ வந்து நான் வந்து வீடியோவில் நிறைய ரேட் சொல்லுவேன். சில கஸ்டமர்ஸ் ஃபோன் அடிப்பீங்க, சில கஸ்டமர்ஸ் நேரில் வருவீங்க. ரே நேரில் வந்ததுக்கப்புறம் ஸ்டாஃப்ஸ் வந்து ரேட் அதிகமாக சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் நேரில் ஒரு மாதிரியும் யூடியூப்பில் ஒரு மாதிரி சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நீங்கள் யூடியூப்பை காமிச்சு சொன்னீங்க அந்த ரேட் இந்த ரேட்டு தான் சொன்னாங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா அதே ரேட்டுக்கு ஸ்டாஃப்ஸ் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற ரேட் ஸ்டாஃப்ஸுக்கு தெரியாது, அதனால அவங்க மாற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஃபோனில் இருக்க வீடியோ காமிச்சு அதே ரேட்டு கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு போகலாம். உங்களுக்கு நம்மளோட வந்து சோஃபாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் அஞ்சைநூறுலேருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அஞ்சைநூறு வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அஞ்சைநூறுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்ஸினில் வரும். இது ஆறு ஐநூறு அந்த மாதிரி பட்ஜெட்டில் வரும். ரெக்ஸினில் ஃபுல் செட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் த்ரிபிள் நைன் வரும் உங்களுக்கு. டுவெல் த்ரிபிள் நைன் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெக்லைனர் மாடலில் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? வெளியில வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா வரும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். குவாலிட்டியாக இருக்கும், ஒன் இயர் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ரான் மாடலில் வரும். ஓகேங்களா? இது வந்து பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும் உங்களுக்கு. எல்லாமே வாரண்டியோட தான் வரும். ஹை குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே வுட் டைப்பில் வரும் உங்களுக்கு. மகாகனி வுட்டில் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்குலாம் இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல் மாடல்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெக்லைனர் பார்க்க போகிறோம். ரெக்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சீட்டர் இருக்குது, டபுள் சீட்டர் இருக்குது, ட்ரிபிள் சீட்டர் இருக்குது உங்களுக்கு. டபுள் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே நீங்கள் படுத்துக்கலாம், அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இது இப்படி இழுத்துட்டு நீங்கள் ஃபுல்லாகவே படுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தெட்டு ரூபா அந்த மாதிரி வரும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வித் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. இதெல்லாம் சிங்கிள் சீட்.
வாரண்டி எத்தனை வருஷம் பாய் வரும்?
அப்புறம் நம்ம எல்லா ஹோல்சேல் ரேட்லேயும் யாரும் வாரண்டி தர மாட்டாங்க. நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கே ஒன் இயர் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஒன் இயர் கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம ஒன் இயர் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே.
சரி பாய், ஓகே பாய். நெக்ஸ்ட் பாய்.
உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேக்கில் பாருங்கள், இது எல்லாமே தேக்கு தான் உங்களுக்கு. இப்போ ஃபைவ் சீட்டர்லாம் தேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளி மார்க்கெட்டில் நாற்பத்தெட்டு ரூபா ஐம்பது ரூபா அந்த பட்ஜெட் உங்களுக்கு தெரியும். எங்கெங்க பெரிய பெரிய ஷோரூம் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு இந்த ஃபுல் செட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ வெளியில் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வெறும் நம்ம இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் ஃபைவ் சீட்ரு.
ஆமாம், இருபத்தி ஆமாம் அவ்வளோதான் கொடுத்துட்ருக்கோம். இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆனால் பட் தேக்கு தான் எல்லாமே.
எல்லாமே தேக்கு தான். அதில் மாடல்ஸ் நிறையா இருக்குது. மாடல்ஸை பொறுத்து ரேட் மாறும் உங்களுக்கு. இப்போ இந்த ரேட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாக வரும். இது ரேட் ஆயிரம் ரூபா கூட வரும். அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபுல்லாகவே தேக்கு தான் இருக்குது. இதுலேயே கார்னர் சோஃபாவில் தேக்கணும்னா அதுக்கு ஒரு ரேட் வரும் உங்களுக்கு.
கார்னர் சோஃபாலே நம்மகிட்ட நிறைய குவாலிட்டி இருக்கும்.
ஆமாம், ஏகப்பட்ட குவான்டிட்டி இருக்குது உங்களுக்கு. வந்து பாருங்கள், இது ஃபுல்லாகவே தேக்கு தான் உங்களுக்கு இந்த மாடலாம். இதெல்லாம் உங்களுக்கு வெளியில் அறுபத்தெட்டாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே பாய், நம்மள்ட்ட எவ்வளோ பாய் அது?
நம்மகிட்ட உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ பாதிக்கு பாதியோட கம்மியாக எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட.
பாதிக்கு பாதி தான் நம்ம ஃபுல்லாகவே தேக்கு தான். நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் பாருங்கள். தேக்கு எல்லா மாடல்ஸுமே நீங்கள் காட்டுங்க. பார்த்துட்டு சொல்லி எது வேணுமோ சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ டிசைன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இப்போ கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு கஸ்டமைஸ் பண்ணி டிசைன் வேணா நம்ம பண்ணி தரலாமா பாய்?
எல்லாமே இருக்குது. பண்ணி தரலாம், பண்ணி தரலாம், பண்ணி தரலாம்.
எத்தனை நாள் டைம் ஆகும்?
ஒன் வீக் ஆகும்.
ஒன் வீக்ல வேணால் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம கன்ஃபார்ம்.
ஒன் வீக்கில் பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
அதுக்குமே வாரண்டிலேருந்து எல்லாமே இருக்கும்.
எல்லாத்துக்குமே வாரண்டி நான் பண்ணி தரேன்.
சரி,
வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயிலிருந்து உங்களுக்கு, ஆமாம், ஸ்டார்டிங் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயிலிருந்து உங்களுக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டில் நிறையா மாடல்ஸில் இருக்குது உங்களுக்கு.
வெறும் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாலேருந்து இருக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இந்த மாடல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இந்த மாதிரி சேர் வரும். இந்த மாதிரி லாக் டைப் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி லாக் டைப் வரும். உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வெளியில் மூவாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி பட்ஜெட்டில் விற்பாங்க. இதிலே பிளைன் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபிஷ் டைப்லாம் வரும். இந்த மாதிரி ஃபிஷ் டைப் டிசைனில் வரும். ஃபுல்லாக லாக்கரில் வரும். கீழே ரெண்டு டோர் வரும் உங்களுக்கு. மூணு டோர் கிட்ட வரும் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குது. நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா அந்த மாதிரி இருக்கும். ரொட்டேட் எடுத்தீங்கன்னா ஒரு ரேட் வரும் உங்களுக்கு. அங்கிட்டு ஃபுல் மாடல்ஸ் இருக்குது, காட்டுங்க. இந்த மாதிரி ரொட்டேட்டில் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வரும். பார்க்க கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். குவாலிட்டி கொஞ்சம் வெளியில் வாங்கினா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வரும் ப்ரோ.
இதெல்லாம் வெளியில வாங்கினா எவ்வளோ பாய் வரும்?
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
நம்மள்ட்ட எவ்வளோ பாய்? ஸோ எல்லாமே நம்ம கம்மியாக எடுத்துக்கிறோம் நம்ம ஹோல்சேலில்.
எல்லாமே நம்ம ஹோல்சேலாக கொடுப்போம். அதுக்கேற்ற குவாலிட்டி இருக்குது. நீங்கள் இன்னும் ரேட் கம்மியில் பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு.
ஸோ செஞ்சு தரீங்க.
செஞ்சு தந்துடலாம் உங்களுக்கு. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பாருங்க, ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பால்கனி வச்சு வரும் உங்களுக்கு. ரொட்டேட்டில் வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. ரெண்டு பக்கம் பால்கனி வரும், சிங்கிள் பால்கனி வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவான் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. நிறைய ஸ்டோ ஸ்டோரில் வந்து திவான் கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம திவான் இறக்கி வச்சிருக்கோம். திவான் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேக்கில் தான் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி பிளைனாக எடுத்திருக்கீங்க, சிம்பிளாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த திவான்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் வரும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லைனாக வந்து பாருங்கள், இது ஒவ்வொன்றும் ஒரு மாடலில் வரும். இந்த மாதிரி சைடு இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும். உங்களுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி வரும். இது உங்களுக்கு ஒரு ரேட் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி மாடல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே இதில் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் வரும் உங்களுக்கு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே தேக்கு தான். தேக்கு இல்லாமல் உங்களுக்கு வேற மரத்தில் செஞ்சு தரணும்னாலும் செஞ்சு தரேன். நாலாயிரம் கம்மியாகும் உங்களுக்கு. அந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபுல் ஸ்டாக் இருக்குது, வந்து பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டீல் பீரோ பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் ஸ்டீல் பீரோ பார்த்தாலே ஸ்டீல் பீரோ மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம பீரோலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க ஸ்டீல் பீரோ மாதிரியே தெரியவே தெரியாது உங்களுக்கு. பார்க்க உட்டன் பீரோ மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இது பார்த்து துபாய் ஸ்டைல்னு சொல்லுவாங்க, துபாய் டைப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பார்க்கவே வந்து பாருங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ராயலாக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ வரும் உங்களுக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்கு. இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல் மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஓப்பன் மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு இதில் கண்ணாடி டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஃபாரின் இம்போர்ட் டைப்ல அந்த டிசைனில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம் நாங்கள். இது எழுபத்தஞ்சு கிலோ தான் நம்ம பண்ணி எழுபத்தஞ்சு கிலோலையும் பண்ணலாம், நூறு கிலோ நூறு நூறு கிலோலையும் பண்ணலாம் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லாக் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாக்கில் லாக்கரில் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி லாக்கர் வைக்கணும்னா அதுக்கேற்ற ஒரு ரேட் வரும் உங்களுக்கு. இதில் ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வரும். நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தர சொல்றீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரோம் உங்களுக்கு. ஏகப்பட்ட இது இது இருக்குது உங்களுக்கு. ஸ்டார்டிங் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டீல் பேர் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு மாடல் எப்படிலாம் வேணும்னு சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாடல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த கேஜியில் வேணும், எந்த எந்த அளவுக்கு எனக்கு கேஜியில் வேணும்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாடல் பாருங்க, இதுவும் அந்த மாதிரி தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வரும் உங்களுக்கு. ரெண்டு பக்கம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர் வார்ட்ரோப் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டூ டோர் வார்ட்ரோப் உட்டன் டைப்பில் பார்த்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வரும். நான் மோஸ்ட்லி வெளி மார்க்கெட் பற்றி நான் பேச வேணாம்னு நினைக்கிறேன். நம்மள்ட்ட இருக்க குவாலிட்டி பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்மளோட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே அஞ்சு அடியில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து வரும் உங்களுக்கு. இதுலேயே ஆறு அடி ஆறு ஆறு அடியில் எடுத்தீங்க உங்களுக்குன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரத்தி ஐநூறு அந்த பட்ஜெட்டில் இருக்குது உங்களுக்கு. அதுக்கு ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இருக்குது நம்மள்ட்ட. குவாலிட்டி பொறுத்து இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க. இதில் மாடல்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கைப்பிடி வச்சு வர்றது ஒரு குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
இந்த மாதிரி கைப்பிடி வச்சு ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி நான் டேரெக்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதுக்கேற்ற ரேட் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களே எடுத்துக்குவீங்க. உங்களுக்கு இது ஃபுல் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காட் பார்த்துட்டு இருக்கோம். காட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் the God வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா காட் தான் நிறைய வச்சிருக்கோம். நிறைய பேர் எம்டிஎஃப் அது இதுன்னு கேட்பாங்க. எம்டிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஒன் வீக்கில் வருது. அதெல்லாம் ப்ரீமியமாக வருது. நார்மல் எம்டிஎஃப் உங்களுக்கு நிறைய இது பார்த்துருப்பீங்க, எல்லா பக்கமே பார்த்துருப்பீங்க. அடுத்த ஸ்டாக் வருது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்காத மாடல் தான் வருது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நீங்கள் அதில் வந்து அடுத்த வீடியோ போடும்போது நீங்களே பார்ப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் காட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட உங்களுக்கு மூணு வேறு இது இருக்குது. அக்கேஷியா இருக்குது, மகாகனி இருக்குது, உங்களுக்கு தேக்கு இருக்குது. ஓகேங்களா? டிசைன்ஸ் நிறையா வரும். இதெல்லாம் உங்களுக்கு நார்மலாக எல்லா பக்கம் விற்கிறது தான். ஸ்டோரேஜ் டைப்பில் நார்மலாக எல்லா பக்கம் விற்கிறது தான். நீங்கள் ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒன் வீக் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். எங்கேயுமே அதை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். பெரிய பெரிய ஷோரூமில் தான் நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. நான் அதோட ரேட்டே நான் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அகேசியா மகாகனியில் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா ப்ரோ? அதிலே உங்களுக்கு தேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எல்லா விதமான மாடலும் இருக்குது. உங்களுக்கு என்ன விதமான மாடல் வேணும், எந்த விதமான ரேட்டில் வேணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற ரேட்லேயே உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் ரேட்டு வெளியில் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டி கம்மி பண்ணிடுவாங்க. ரேட் கம்மியாக இருக்கும்போது குவாலிட்டி கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு தெளிவான விஷயத்த சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு லைஃப் நல்லாவே வரும். நம்மகிட்ட நம்மகிட்ட குவாலிட்டியாக வேணும்னா நம்மகிட்ட நீங்கள் வாங்க, நம்ம கண்டிப்பாக சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். நான் வெளி மார்க்கெட்டை விட உங்கள்கிட்ட ஒரு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக இங்கே இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பெட்டு பார்க்க போகிறோம். பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஹோல்சேலாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே எல்லாமே வந்து ஹோல்சேல் தான், ரீட்டைல் பண்ணுறதே இல்லை. நம்ம வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட்லாம் வந்து பார்த்தீங்க குயின் சைஸில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா, இருபதாயிரத்தி ஐநூறுவான்னு வித்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து சிங்கிள் பெட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயர் காயர் ஃபோமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குயின் சைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வெளியில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் பத்தாயிரம் கம்மி பண்ணி வாரண்டியோட கொடுக்குறேன். ஹோல்சேல் ரேட்டுக்கு வார ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு கிங் சைஸ் ஸ்ப்ரிங்கில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதே உங்களுக்கு ஃபோமில் எடுக்கிறீங்க, குயின் சைஸில் ஃபோமில் வேணும்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறுவாயும், உங்களுக்கு கிங் சைஸில் ஃபோம் வேணும்னாலும் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுவாயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பிராண்டட் தான். அதுக்குன்னா பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கரண்ட் பில்லோ தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்கிட்ட பிராண்டடு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வெளியில் பெரிய பெரிய பிராண்ட்லாம் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடு பெட்டில் போட்டு நீங்கள் அவ்வளோ காசு போடணும்னு அவசியமே கிடையாது. எல்லா பெட்டுமே மினிமம் பத்து வருஷம் உழைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால இப்போ மோஸ்ட்லி வந்து அவ்வளோ காசு போட்டு வாங்காதீங்க. நான் ஹோல்சேல் ரேட்டுக்கே உங்களுக்கு வாரண்டியோட நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகே ப்ரோ, டூ பர்னர் இருக்குது, த்ரீ பர்னர் இருக்குது, ஃபோர் பர்னர் இருக்குது. ஓகேங்களா? மிக்சி கிரைண்டர் இருக்குது, குக்கர் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நம்மள்ட்ட ஒரே இடத்துல இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ டூ பர்னர் பட்டர்ஃப்ளைல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூவ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித் கம்பெனி வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். இதே ஐபிஎல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. நம்மகிட்ட ரெண்டு வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி நம்மள்ட்ட எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். இந்த மாதிரி குக்கர்லாம் எடுத்தீங்கன்னா வெளியில் ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா அப்படி கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்மகிட்ட ஒரு எழுநூத்தம்பது ரூபா, எட்நூத்தம்பது ரூபா வித் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஹோல்சேல் ரேட்டில். இது மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் இருக்குது, வேறு என்னென்ன வேணுமோ உங்களுக்கு எல்லாமே இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. நீங்கள் பாருங்கள், எது வேணுமோ சொல்லுங்க, நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் நம்மள்ட்ட இங்கே இல்லைனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் எது நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னாலும் நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் உங்களுக்கு டேரெக்டாக நம்ம எடுத்து கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஓகே, ரேட் கம்மியில் எடுத்து கொடுத்துடலாம். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி செக்ஷன் வந்திருக்கும். இப்போ வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு எல்லாமே வந்து ரோட் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஏசிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் நாற்பத்தி மூணு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்மள்ட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? நாற்பத்தி மூணாயிரரூவா இருக்கிற உங்களுக்கு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்றரை டன் த்ரீ ஸ்டாரே அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒன்றரை டன் த்ரீ ஸ்டார் ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரீன் ஸ்டார்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. வெறும் இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம ஸ்டார்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒன்றரை டன் த்ரீ ஸ்டாரே நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட்டில் வரும் உங்களுக்கு. இப்போவே இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சம்மர் ரொம்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப அதிகப்படியாக போய்கிட்டு இருக்கும். அந்த டைமுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஏசி ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. குடோன்லேயும் நம்மள்ட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே நம்மள ஸ்டாக் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வாஷிங் மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி seven point two K G Voltas with company வாரண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எட்டு லிட்டர் வரும் உங்களுக்கு. ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் இருக்கும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வித் கம்பெனி வாரண்டி, கம்பெனி இன்ஸ்டாலேஷனோடய வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மாடல். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்குது. நான் ஃபுல்லாகவே காமிக்க சொல்கிறேன், வந்து பாருங்கள். ஏசி ஃபுல் ஸ்டாக் இருக்குது, உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஃபுல் ஸ்டாக் இருக்குது, ஃப்ரிட்ஜு உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு என்ன மாடல் வேணும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் காமிங்க. உங்களுக்கு நான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு டேரெக்டாக நம்ம பண்ணி கொடுத்துறோம். ரேட் கம்மியில் உங்களுக்கு.
ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிவி செக்ஷனில் இருக்கும். டிவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஆறு ரூபாய்க்கு தரேன், ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தரேன்னு சொல்லுவாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவி ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு மட்டமாக இருக்கும்னு யோசிங்க. ஒருத்தர் ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தராரு அப்படின்னா அதோட டிவி நாலாயிரத்தி ஐநூறு தான் ரேட் இருக்கும் உங்களுக்கு. ஆயிரம் ரூபாய் இல்லாமல் யாரும் விற்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஒரு டிவி தயாரிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு மட்டமாக இருக்கும்னு யோசிங்க. ரேட் கம்மியாக இருக்குன்னு போய் யாரும் போய் வாங்க வேணாம். கொஞ்சம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரேட் கூட போட்டு வாங்கினா நல்லா இருக்கும் டிவி உங்களுக்கு, நல்லா உழைக்கும் உங்களுக்கு. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ரேட் கம்மியாக வேணும்னா என்கிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது, ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு எல்லா ரேட்லேயுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. நான் எல்லா மாடல்ஸும் காமிக்கிறேன், எல்லா ரேட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். குவாலிட்டியாக வேணும்னா நம்மள்ட்ட நம்மள்ட்ட வாங்க, உங்களுக்கு நேரடியாக காமிக்கிறேன். குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நான் நேரடியாக உங்களுக்கு காமிச்சு நான் உங்களுக்கு டிவி நான் சேல் பண்ணுறேன். இங்கே இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் அப்படி தான் உங்களுக்கு நான் சேல் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுவா ஸ்டார்டிங் இருக்குது. உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது. கொஞ்சம் மாடல் நல்ல மாடல் வேணும்னா ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது. ஓகேங்களா? அதே முப்பத்தி ரெண்டு இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு நார்மல் வேணும்னா ஆறாயிரம் ரூபாயிலிருந்து இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளிங்க் அமுத்துனா பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியில் வரும். இதுலேயே நார்மல் டிஸ்பிளே இருக்குது, ஃப்ரேமில் வரும் உங்களுக்கு, அது ரேட் கம்மியில் வரும். இதுலேயே வந்து ஆண்ட்ராய்டில் இன்னும் நான் டிஸ்பிளே அடிச்சா உடையாத மாதிரி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் வரும் உங்களுக்கு. ஸ்டார்டிங் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாலேருந்து நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கு மேலே மாடல்ஸ் டபுள் கிளாஸில் இருக்குது, ஐபிஎஸ்ல வந்துருக்கு, ஃப்ரேம்லெஸ்ல இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணுமோ சொல்லுங்கள், நேரடியாக காமிக்கிறேன். வந்து பார்த்து உங்களுக்கு என்ன மாடல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
நாற்பத்தி மூணு இன்ச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. அதுலேயும் மாடல்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி வெப்ஓஎஸ்ல எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட் வரும். டிஸ்பிளே அடிச்சா ஒன்றுமே ஆகாது அந்த மாதிரி வரும். வாய்ஸ் ரிமோட்டில் வரும், வித்தவுட் வாய்ஸில் வரும். உங்களுக்கு ஐபிஎஸ் இருக்குது, வித்தவுட் ஐபிஎஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரேட் கம்மியாக இருக்குன்னா அதை மட்டும் தான் பார்க்குறீங்களே தவிர அது என்ன மாடல் என்ன குவாலிட்டி அப்படிங்கிறது நிறைய பேர் யாரும் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கின டேட்டா எல்லாமே காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ ஐம்பத்தஞ்சு இன்ச்சுலாம் வந்து பார்த்தீங்க, ஐம்பது இன்ச்சு வந்து பார்த்தீங்க, ஐம்பது இன்ச்சுலாம் ஸ்டார்டிங் பதினெட்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது. ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது. இது ஒன்றுமே அடிச்சா ஒன்றுமே ஆகாது. அறுபத்தஞ்சு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் முப்பதாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுவா அந்த மாதிரி இருக்குது. முப்பத்தொம்பது எட்நூறு, முப்பத்தொம்பது ஐநூறு அந்த பட்ஜெட்டில் இருக்குது. எல்லாத்துலேயுமே நாலு மாடல்ஸ் இருக்குது. நாலு மாடல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல குவாலிட்டிக்கு எல்லாத்துக்குமே நான் ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸ்டெப்லைசர் வால்மவுண்ட் எல்லாத்துக்குமே நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்போ ஆஃபர்ஸ் நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வால் மவுண்ட் ஒன்று, ஸ்டெப்லைசர் ஒன்று, உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன் ஒன்று. இந்த மாதிரி ஃபேன் வேணாம்னா உங்களுக்கு சீலிங் ஃபேன் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ப்ளஸ் வந்து அயன் பாக்ஸ் ஒன்று, இந்த மாதிரி ஸ்டீல் வாட்டர் பாட்டில் ஒன்று, இந்த மாதிரி இன்னொரு குடம் ஒன்று வரும். அந்த குடம் இது எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பதினஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மணி தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வித் ஒன் இயர் சர்வீஸ் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த காம்போக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச்சு காம்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்கு. நாற்பத்தி மூணு இன்ச்சு காம்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. இந்த மாதிரி காம்போ நிறைய நம்மள்ட்ட இருக்கு. நீங்க வெளியில போயிட்டு டிவி மட்டும் தான் நீங்க வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குவீங்க. நம்ம கிட்ட இவ்வளோ எல்லாமே சேர்த்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஏன் இப்படி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஹோல்சேலாக கொடுக்குறனால தான் நம்ம அப்படி பண்ணி கொடுக்குறோம். நம்மள்ட்ட எல்லாமே ஹோல்சேல் தான். உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்க, நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எல்லாமே நீங்கள் ஃபுல் ஸ்டாக் பார்த்துருந்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே நான் ஹோல்சேலுக்குள்ள தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, யூடியூப் பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்ம வந்து ரேட் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதே ரேட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன எவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன வேணும், உங்களுக்கு கஸ்டமைஸ் எது பண்ணாலும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு இல்லை வேறு மாதிரி வேணும், நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டதுனாலும் எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்க, நான் உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ப்ளஸ் வந்து கொரியரு, இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மள்ட்ட வந்து திருச்சிக்குள்ளே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் வெளியூர்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா நாங்கள் அதில் வந்து பாதி வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு நாங்கள் ஏற்றுக்கிறோம். சில பேர் ஒரு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, நாங்கள் முழுசாவே நாங்கள் ஏற்றுக்குவோம், டிரான்ஸ்போர்ட் நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் போகிறதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நாங்களே ஏற்றுக்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்துல இருந்து ஊர்லேருந்து வரீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி அனுப்பும் அப்படின்னாலும் நாங்கள் பாதி டிரான்ஸ்போர்ட் நாங்களே ஏற்றுக்கிறோம். உங்களுக்கு எங்களால் நாங்கள் ஏன்னா நான் ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுக்கும்போது எனக்கு பெரிய லாபம் நிற்காது. அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ நான் அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் பெஸ்ட்டாக உங்களுக்கு.